Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க டெஸ்ட் ஒன் காவல்காரன் டெஸ்ட் சீரீஸ்னுடைய டெஸ்ட் ஒன் ஆறாவது இயற்பியல் மற்றும் வேதியியல் தேர்விற்கான விடைகள் என்ன சார் ஆச்சு, எப்போ சார் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ கைஸ், நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ண விரும்புறேன். நிறைய பேருடைய ஆர்வம் நான் பார்க்குறேன், நிறைய பேர் நிறைய ஆர்வமாக இருக்கீங்க படிக்கிறதுக்கு. ஸோ படிக்கிறதுக்கு எவ்வளவு ஆர்வமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையும் வேணும். ஏன்னா பொறுமை தான் மிக அவசியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெஸ்ட் ரிலீஸ் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து மெட்டீரியல் கொடுக்குறோம். மெட்டீரியல் கொடுத்துட்டு ரெண்டு நாள் படிக்க டைம் தரோம். சில பேர் என்ன சொல்றீங்க, ரெண்டு நாள் பத்தலை இன்னும் அதிகமாக தாங்கன்றீங்க. சில பேர் ரெண்டு நாள் அதிகம், எனக்கு நாளைக்கே கொஸ்டின் பேப்பர் கொடுன்றீங்க. அதாவது ஒருவருடைய இதற்காக வந்து நாங்கள் எங்களை மாற்றிக்க முடியாதுல்ல. இதுன்னு ஒரு ஆர்டர் இருக்கு, இப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குன்னு அந்த ப்ரொசீஜர் படி தானே போக முடியும். ஸோ மெட்டீரியல் கொடுப்போம், ஒரு நாள் டைம் இருக்கும், மறுநாள் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம். டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரை இன்னமும் டவுன்லோட் பண்ணி நிறைய பேர் எழுதிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ உடனே ஆன்சர் போட்டால் எப்படிங்க, உங்களுக்கு மட்டும் ஆன்சர் தெரிஞ்சா போதுமா? எல்லாருக்குமே தெரியணும்ல. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஈகர்னஸ் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஆன்சர், அதை ஒரு நாள் விட்டு ஆன்சர் வரும். ஸோ நேற்று ஒரு மெட்டீரியல் ரிலீஸ் ஆச்சு, நாளைக்கு அதற்கான தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பர் வரும். ஸோ நான் தெரியாதனமா வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு அதே நிறைய பேர் வெள்ளிக்கிழமையா வெள்ளிக்கிழமையான்னு வேற கேட்டுட்டு இருக்கீங்க. சனிக்கிழமை தாங்க டெஸ்ட் டெஸ்ட் சீரிஸ் ஷெட்யூல் என்ன போட்டோமோ அதுதான் டேட், ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் மெட்டீரியல் கொடுத்து ஒரு நாள் கேப் விட்டு ஒரு நாள் டெஸ்ட், அதுக்கு அடுத்து ஒரு நாள் கேப் விட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு டிஸ்கஷன் வீடியோ வரும், ஓகேங்களா? ஸோ டிஸ்கஷன்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு நான் ஆறாவது இயற்பியல் மற்றும் வேதியியலுக்கான இதை தான் டிஸ்கஸ் பண்ண போறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க ஆன்சர்ஸ் என்னென்னட்டு. ஸோ கொஞ்சம் பொறுமையாவே இருங்க. நம்ம கண்டிப்பா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லாமே முடியறதுக்குள்ள உங்களுக்கு நாங்கள் எல்லாமே கவர் பண்ணி முடிச்சிடுவோம், ஓகேங்களா? எங்க மேல நம்பிக்கை வைங்க. ஸோ முப்படையை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இயற்பியல் மற்றும் வேதியியலுக்கான தேர்வுக்கான கேள்வி தான் இருந்தது. ஐம்பது கேள்விகள், அதை தான் நான் டிஸ்கஸ் பண்ண போறேன். ஸோ ஆன்சர்ஸ் வந்து நான் மார்க் பண்ணி உங்களுக்கு ஆன்சர்ஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறேன், மனசுல பதிகிற மாதிரி, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வேகத்தின் அலகு. வேகம் அப்படின்னாலே ஸ்பீடு. ஸ்பீடுடைய யூனிட் என்னன்னு கேட்குறாங்க. ஸ்பீடுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, ஸோ அந்த ஃபார்முலா தெரிஞ்சால் நமக்கு ஈஸியாக யூனிட் வந்துடும். ஸோ ஸ்பீடுடைய ஃபார்முலா டிஸ்டன்ஸ் பை டைம். ஸ்பீடுடைய ஃபார்முலா என்ன? டிஸ்டன்ஸ் பை டைம், அதாவது தொலைவு. தமிழ்ல தொலைவு, தொலைவு பை நேரம். இதுதான் வந்து ஒரு ஸ்பீடினுடைய ஃபார்முலா. அப்ப ஸ்பீடுடைய ஃபார்முலா டிஸ்டன்ஸ் பை டைம்னு இருக்கு. அப்ப டிஸ்டன்ஸுக்கு என்ன யூனிட்டோ டைமுக்கு என்ன யூனிட்டோ அதுதான் வந்து ஸ்பீடுக்கான யூனிட்டா வரப்போகுது. அப்ப டிஸ்டன்ஸ் என்னன்னு சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட தொலைவை நீ கடக்கிற அப்படின்னா கிலோமீட்டர் கடந்தேன்னு சொல்லுவேன். ஆனா கிலோமீட்டர் விட கம்மியா இருக்கு, அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா மீட்டர், ஓகேவா? மீட்டர். ஒரு குறிப்பிட்ட தொலைவை நீ கடந்த அப்படின்னா அது என்னன்னு சொல்லுவாங்க, மீட்டர். இத்தனை மீட்டர் நான் நடந்து போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எவ்வளவு நேரத்துல நடந்து போனேன், ஓகேவா? இவ்வளவு மீட்டர் நடந்த, அதை எவ்வளவு நேரத்துல நடந்தேன், டிவைடட் பை டைம். அப்ப டைம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா செகண்ட்ஸ். டைம் வந்து அவர், அவரை விட சின்னது மினிட்ஸ், மினிட்ஸை விட சின்னது செகண்ட். அப்போ டிஸ்டன்ஸ் பை டைம் தான் ஸ்பீடுடைய ஃபார்முலா. அப்ப டிஸ்டன்ஸுடைய குறுகிய யூனிட் வந்து மீட்டர், டைமினுடைய குறுகிய யூனிட் வந்து செகண்ட்ஸ். அப்போ ஸ்பீடுடைய யூனிட் வந்து மீட்டர் பை செகண்ட், அதாவது தமிழ்ல மீட்டர் பை வினாடி. ஓகேவா? தமிழ்ல மீட்டர் பை வினாடி. So answer option D. அப்ப ஸ்பீடுடைய ஃபார்ம், இந்த ஃபார்முலா வச்சு தான் இந்த யூனிட்ஸ் வச்சு தான் வந்திருக்கு நமக்கு. ஓகேவா? அப்ப ஸ்பீட்னா வேகம், வேகம்னா ஒரு குறிப்பிட்ட தொலைவை நான் இவ்வளவு நேரத்தில் கடந்தேன் வேகமா. அப்போ உன்னுடைய வேகத்தை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? நீ எவ்வளவு தொலைவை எவ்வளவு நேரத்துல கடந்திருக்கன்றதை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அதனால distance by second metre by வினாடி. ஓகேங்களா? சோ கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணிட்டே வாங்க, கமெண்ட் பாக்ஸ்ல ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. வேதி ஆற்றல் அப்படின்னா நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். வேதி ஆற்றல் மீன் கெமிக்கல் எனர்ஜி. ஓகேவா? வேதி ஆற்றல்னா என்ன? Chemical energy. Chemical எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, மின்னாற்றல்னா என்ன சொல்லியிருக்காங்க? Electrical energy. அப்போ ஒரு கெமிக்கல் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சாதனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மின்கலன், செல். ஓகேவா? செல் அப்படின்னும் போது அது ஒரு பேட்டரி. செல்லுன்றது என்ன? ஒரு பேட்டரி. அந்த பேட்டரியில கண்டிப்பா கெமிக்கல் காம்போனன்ட்ஸ் தான் இருக்கும். ஒரு செல்லை உருவாக்குறதுக்கு கண்டிப்பா கெமிக்கல் காம்போனன்ட்ஸ் வச்சு தான் உருவாக்குவாங்க. ஒரு ஆனோட் கேத்தோடுன்ற ஒரு முனையை எடுத்துட்டு வரணும்னா கண்டிப்பா அதுக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு வேதிப்பொருட்கள், கெமிக்கல் காம்போனன்ட்ஸ். தமிழ்ல வேதிப்பொருட்கள். வேதிப்பொருட்கள் தான் கண்டிப்பா உள்ள இருக்க போகுது. அப்போ ஒரு வேதிப்பொருட்களால உண்டான ஒரு பேட்டரி தான் நமக்கு என்ன தரப்போகுது? எலக்ட்ரிக்கல். இப்ப நான் செல் எடுத்து பேட்டரியில போடுறேன், டார்ச் எரியுது. அப்ப எலக்ட்ரிக்கல் எனர்ஜி எனக்கு கொடுக்குது. ஓகேவா? ஒரு செல் எடுத்து கிளாக்ல போடுறேன், கிளாக் ஓடுது. ஒரு செல் எடுத்து நான் எதனா ஒரு போட்டு ஆப்ரேட் பண்றேன், அது வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாறுதுன்னா அந்த செல்லு எனக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி தருது. அதுல உள்ள ஒரு வேதிப்பொருள் என்ன தருது? ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை தருது. அப்ப வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடியது என்ன? செல், மின் கலன். ஓகேங்களா? சோ அடுத்த கொஸ்டின், நிறையின் எஸ்ஐ அலகு. நிறை அப்படின்னாலே மாஸ். நிறை அப்படின்னாலே என்ன? மாஸ். அதாவது ஒரு ஒரு கிலோ சக்கரை வாங்குறேன்னா அந்த ஒரு கிலோ சர்க்கரைன்றது ஒரு நிறை. ஓகேவா? ஒரு வெள்ளை கட்டி வாங்குறேன்னா வெள்ளை கட்டின்றது ஒரு மாஸ். அந்த மாசுனுடைய யூனிட்டை கேட்கறாங்க. அப்போ ஒரு கிலோ வெள்ளை துணி வாங்கி வைக்கிற, ஓகேவா, நிறைவா இருக்குது மனசு. அப்ப நிறை அப்படின்னா அதோட யூனிட் என்ன? கிலோ கிராம். ஓகேவா? கிலோகிராம். சோ ஆன்சர் வந்து கிலோகிராம். அப்ப நிறைனா ஒரு தின திடமா இருக்கக்கூடிய ஒரு பொருள், அந்த பொருளினுடைய அளவு என்னன்னு சொல்லுவாங்க? கிலோகிராம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், காலத்தின் எஸ்ஐ அலகு. இப்பதான் நான் சொன்னேன் காலம் அப்படின்னாலே டைம். டைமினுடைய எஸ்ஐ அலகு இப்பதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே பார்த்தோம். டைம் அப்படின்னாலே நான் எதில் குறிக்க சொன்னேன்? டைம் is based. டைமினுடைய குறுகிய அளவு என்னன்னு சொன்னேன்? செகண்ட்ஸ். செகண்ட்ஸ் அப்படின்னாலே தமிழ்ல என்னமா? வினாடி. அப்போ செகண்ட்ஸ். காலத்தின் குறுகிய அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா வினாடி. ஓகேவா? பரப்பளவு. பரப்பளவு அப்படின்னாலே ஏரியா. சோ ஏரியாவினுடைய அளவு கேட்கிறேன். ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும்னாலே அது வந்து ஒரு டூ டைமென்ஷனல் ஃபிகர். அது என்ன சார் டூ டி ஃபிகர் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. பரப்பளவுன்றது டூ டைமென்ஷனல். டூ டைமென்ஷனலா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு லென்த்து, இன்னொன்னு விட்த். இதை வச்சே மெஷர் பண்ணுவாங்க. ரெண்டே ரெண்டு டேட்டா வச்சு தான் மெஷர் பண்ணுவாங்க. அதுதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பரப்பளவு, ஏரியா. ஒரு லென்த் இவ்வளோ, ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்தினுடைய லென்த் இவ்வளோ, அகலம் இவ்வளோ, நீளம் இவ்வளோ. நீளம் மற்றும் அகலம், லென்த்னா நீளம், விட்த்னா அகலம். அப்ப நீளம் மற்றும் அகலத்தை வைத்து மட்டுமே ஒரு இதை மெஷர் பண்றாங்கன்னா அது என்ன? ஏரியா, பரப்பளவு. சோ இதே வந்து வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க, கன அளவு. வால்யூம் கன அளவு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அதுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, நம்ம ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும். அப்ப வால்யூம் கன அளவு எப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு த்ரீ டி, ஏரியான்றது டூ டி, வால்யூம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டி. அதாவது லென்த் இருக்கும், விட்த் இருக்கும், கூட எக்ஸ்ட்ரா ஒன்னு இருக்கும், அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட். ஓகேவா? கூட இருக்கிற எக்ஸ்ட்ரா என்ன இருக்கு? ஹைட். அப்போ லென்த், விட்த், ஹைட் மூணுத்தையும் சேர்ந்து மெஷர் பண்ணுவோம். அப்போ ஒரு தொட்டி இருக்கு, தொட்டியினுடைய நீளம் இவ்வளவு, அகலம் இவ்வளவு, உயரம் இவ்வளவு. அப்ப அது எவ்வளவு கொள்ளளவு, கன அளவை பிடிக்கும் சொல்றது வால்யூம் சொல்லலாம். அப்போ ஒரு நிலத்தை சொல்றது வந்து ஏரியா, ஒரு தொட்டியை சொல்றது வந்து வால்யூம். இந்த மாதிரி நம்ம பிரிச்சு பேசலாம். அப்ப பரப்பளவுனுடைய இது என்னன்னு பண்ணா இது ஒரு டூ டி ஃபிகர், அப்ப ரெண்டு வரும். So M two M square. ஓகேங்களா? அப்ப கன அளவு வால்யூம்க்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா எம் கியூப். ஓகேவா? சோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே பார்த்தோம், வேகம் is equal to தொலைவு பை காலம். இந்த ஃபார்முலா தான் கரெக்டா இருக்கு. வேகத்துக்கான ஃபார்முலாவே. தொலைவை காலத்துடன் பெருக்க கூடாது, காலம் பை தொலைவு வராது, தொலைவை ஒன்றின் கீழ் வகுத்தல் ரெசிப்ரோக்கலா சொல்ல முடியாது. சோ ஃபார்முலா என்ன? வேகம் is equal to தொலைவு பை காலம். That means speed is equal to distance by time. அதுதான் சரியா பொருந்தி இருக்கு. அடுத்தது சாலையின் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் என்ன? அப்போ ஒரு பைக் எடுத்துக்கிட்டு இப்படி நேரா ஒருத்தன் போயிட்டு இருக்கான், ஒரு வண்டி எடுத்துக்கிட்டுனா அந்த வண்டியினுடைய இயக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேராக செல்லும் சொல்லிட்டாங்க. அப்பயே நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியதா, இது ஒரு நேர்கோட்டு இயக்கம். அப்போ எந்த இடத்துலயும் நம்ம அவனுடைய குறுகிய வளைவு பாதை எதையுமே அட்டன் பண்ணல, அவன் பாட்டுன்னு டைரக்டா நேரா போயிட்டு இருக்கான்னா அது என்னது? நேர்கோட்டு இயக்கம். சோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து சாலையில் நேராக செல்லும் ஒரு மனிதன். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். அப்புறம் தப்பா கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கெல்லாம் நம்ம எக்ஸாம்பிள் தெரிஞ்சுக்கிட்டா நாளை பின்ன கேள்வி பேப்பர்ல கொடுக்கும் போது உனக்கு உபயோகமா இருக்கும். சீரான இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எல்லாருமே சிம்பிள் பெண்டுலம் பார்த்திருப்பீங்க, கரெக்டா? ஒரு ஊசல், ஊசல் கடிகாரம் சொல்லுவாங்க. அந்த சிம்பிள் பெண்டுலம்ன்றது வந்து அழகா போகும், அழகா வரும், அழகா போகும், அழகா வரும். அந்த காலத்து கடிகாரத்துல பார்த்திருப்பீங்க. சோ அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா சீரான இயக்கம். குறிப்பிட்ட கால இடைவேளையில் அது தன்னுடைய வேலையை செவ்வென செஞ்சுட்டே இருக்கும். அதுக்கான இதுவே இல்லை, கரெக்டா அந்த டைம்ல போகுமா அந்த டைம்ல வரும், அந்த டைம்ல போகுமா அந்த டைம்ல வரும். அதனால அது வந்து ஒரு சீரான இயக்கத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து தனி ஊசல். தனி ஊசல் சிம்பிள் பெண்டுலம்ன்றது என்ன? சீரான இயக்கத்துக்கு உதாரணம். இதே வட்ட இயக்கம், சர்க்குலர். வட்ட இயக்கத்துக்கு உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து உண்டிகோல் வச்சு சுத்திட்டு இருக்கான், இப்படி வந்து கல்லை வச்சு சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும் போது அந்த கல் இப்படி வச்சுட்டு இருக்கான், இதை சுத்தும் போது இப்படி சுத்திட்டே இருக்கும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா வட்ட இயக்கத்துக்கு ஒரு உதாரணம். சீரற்ற இயக்கம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம்ல போனா அது சீரான இயக்கம், டைமே மாறி மாறி போனா அது சீரற்ற இயக்கம். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா நீ வண்டியில தாறுமாறா போறது.
இருபது கிலோமீட்டர் போவ, முப்பது கிலோமீட்டர் போவ, ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவ, பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவ, அந்த மாதிரி தப்பு தப்பா போனா அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா சீரற்ற இயக்கம். ஓகேவா? சீரற்ற இயக்கம். அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உசைன் போல்ட். உசைன் போல்ட் என்பவர் நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தை எவ்வளவு நேரத்தில் கடந்தார்? உசைன் போல்ட் வந்து நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தை வந்து எவ்வளவு நேரத்தில் கடந்தார்? ஒரு முக்கியமான கேள்வியா கேட்டிருந்தாங்க. ஸோ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து அவர் கடந்த தொலைவு என்ன? ஒன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு வினாடிகள். ஸோ இந்த ரெக்கார்டை கூட பிரேக் பண்ணிடுவீங்க நீங்கெல்லாம் போலீஸ் எக்ஸாம்ஸ்ல. ஓகேவா? ஸோ பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனோட செயல்படுங்க. வெப்பத்தின் அலகு கேட்டிருக்காங்க. ஸோ வெப்பம் அப்படின்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா ஹீட். ஹீட்டினுடைய யூனிட், எஸ்ஐ யூனிட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒண்ணு ஜூல். ஓகேவா? ஜூல் அவங்க தான் பண்ணாங்க, அதனால ஜூல் தான் வந்து வெப்பத்தின் எஸ்ஐ அலகு. வெப்பத்தின் அலகு, எஸ்ஐ அலகு இல்ல, வெப்பத்தின் அலகு. அதே மாதிரி வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வெப்பநிலை வெப்பநிலை அப்படின்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர். ஸோ டெம்பரேச்சருடைய எஸ்ஐ அலகு வந்து கெல்வின். ஓகேவா? நிறைய பேர் வந்து டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுவீங்க. அது வந்து நம்ம எஃபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில சிஸ்டம்ஸ்லாம் இருக்கும். இங்க வந்து கேட்டிருக்கிறது எஸ்ஐ அலகு. ஓகேவா? நமக்கு எஃபிஎஸ், எம்கேஎஸ் ரெண்டு மூணு சிஸ்டம்ஸ் இருக்கு. அதுலலாம் சொல்றதுதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா டிகிரி செல்சியஸ். ஓகேவா? ஆனா உண்மையா வெப்பத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா கெல்வின் தான். ஓகேங்களா? சோ டிகிரி செல்சியஸ் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. அடுத்தது மிகவும் குறைவான மிகவும் குறைவான வெப்ப பதிவுகளை கொண்ட ஆப்பிரிக்காவின் வெப்பநிலை என்னன்னு கேக்குறாங்க. சோ ஆப்பிரிக்காவோட வெப்பநிலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். ஓகேவா? அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? நற்கடத்தி அப்படின்னாலே குட் கண்டக்டர். சோ கண்டக்டர் அப்படின்னா என்ன? நடத்துனர், வழி நடத்தி செல்பவர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து ஜென்ரலா சொல்றதா இருந்தா. அப்ப குட் கண்டக்டர் அப்படின்னா என்னன்னா தன்னுடைய வழியை மின்சாரத்தை பாய அனுமதிக்கக்கூடிய ஒரு பொருள். இன்னும் என் கிட்ட வரியா, கரண்ட் என் வழியா நீ பாஸ் ஆகணும்னு நினைக்கிறியா, பாஸ் ஆயிடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நற்கடத்தி மின்சாரத்தை கடத்தக்கூடியது. நற்கடத்தினா என்ன? மின்சாரத்தை கடத்தக்கூடியது, ஒரு குட் கண்டக்டர். சோ மரத்துல கரண்ட் போகுமா? போகாது. நெகிழினா பிளாஸ்டிக்மா, பிளாஸ்டிக்ல கரண்ட் போகுமா? போகாது. அழிப்பான்னா எரேசர், எரேசர்ல கரண்ட் போகுமா? போகாது. அப்ப கரண்ட்டை போகக்கூடிய ஒரு நல்ல நற்கடத்தி எதுன்னு பாத்தீங்கன்னா வெள்ளி. இந்த இடத்துல வேற எதனா ஒரு மெட்டல் கொடுத்திருந்தாலும் நம்ம அதை எடுத்துக்கலாம் ஆப்ஷன்ல. சோ வெள்ளி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சோ அடுத்தது தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையம் காணப்படும் எது? எல்லாருக்குமே தெரியும், நெய்வேலியில தாங்க இருக்கு. நிலக்கரியை வச்சு அனல் மின் நிலையம் வந்து எங்க வச்சிருக்காங்க? நெய்வேலியில தான் வச்சிருக்காங்கன்னு தெரியும், தெளிவா தெரியும். அப்ப ஏ தான் ஆப்ஷன், நெய்வேலி. முடிஞ்சிருச்சு. நெய்வேலியில இருக்கிறது அனல் மின் நிலையம். அடுத்தது மின்னூட்டங்களை தன் வழியே பாய அனுமதிக்கும் பொருள் யாதுன்னு கேக்குறாங்க. அப்ப மின்னூட்டம்னா அகைன் கரண்ட் தான். கரண்ட்டை தன் வழியே போகும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க குறை கடத்தின்றது செமி கண்டக்டர். குறை கடத்தினா என்ன? எல்லாத்துக்கும் இங்கிலீஷ்ல தெரிஞ்சுக்கோங்க. Semi conductor. Ammeter என்னன்றது என்ன சொல்றேன்? காப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்சுலேட்டர். காப்பான்னா என்ன?
இன்சுலேட்டர். ஓகேவா? சோ அப்போ மின்னூட்டங்களை தன் வழியே பாய அனுமதிக்கும் பொருள். கரண்ட் தன் வழியே அனுப்புதுன்னா அதை நான் என்னன்னு சொன்னேன்? கடத்தின்னு சொல்லிட்டேன். நற்கடத்தி வெள்ளின்றதை பார்த்துட்டோம். அப்ப கடத்திகள் தான் தன் வழியே வந்து மின்சாரத்தை பாய அனுமதிக்கும். அம்மீட்டர் இருக்கு பாரு, இது வந்து கரண்ட்டை மின்னூட்டத்தை வந்து அளவிட பயன்படும் கருவி. இந்த இடத்துல தன் வழியே பாய அனுமதிக்கும் தான் கேட்டிருக்காங்க. அளவிட அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா மின்னூட்டங்களை அளவிட பயன்படுத்தப்படும் கருவி எதுனா ammeter. Ammeter is a device which want to measure the current. Electron flow வந்து மெஷர் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ், அதுதான் கரண்ட். ஓகேவா? அம்மீட்டர் வந்து மின்சாரத்தை அளவிட பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. ஆனா மின்னூட்டங்களை தன் வழியே பாய அனுமதிக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கடத்தி. காப்பான் வந்து உள்ளவே அனுப்பாது, கரண்ட் உள்ளெல்லாம் வராது அப்படின்னு. ஓகேவா? அது இன்சுலேட்டர். ஓகே, அதுக்குதான் அடுத்த கேள்வி வச்சிருக்கேன் பாருங்க. காப்பான்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. கரண்ட் ஏன் எனக்குள்ள வர வேணாம் அப்படின்னு சொல்ற ஒரு பொருள் என்ன? காப்பர் கரண்ட் அனுமதிக்குமா? அனுமதிச்சிடும். அலுமினியம் அனுமதிக்குமா? அனுமதிச்சிடும். இரும்பு அனுமதிச்சிடுமா? அனுமதிச்சிடும். அப்ப இதுக்கு மூணுமே கரண்ட்டை தன்னுள்ளே அனுமதிச்சிடும். அப்ப அதுக்கு மூணுமே ஆப்ஷனா வர சான்ஸ் இல்லை. அப்ப ஆப்ஷனா எதுதான் வரும்னா கண்ணாடி. ஏனென்றால் கண்ணாடி வழியாகத்தான் மின்சாரமானது ஊடுருவாது. ஓகேவா? அப்ப கண்ணாடி வழியா மின்சாரம் போவாததுனால ஒரு பெட்டர் இன்சுலேட்டரா எது செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா இன்சுலேட்டரா செயல்படுறது வந்து வந்து பாத்தீங்கன்னா மிரர், கண்ணாடி. ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின், மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய இடம் மின் உற்பத்தி நிலையம். ஓகேவா? கரண்ட்டை தயாரிக்கிற இடத்த வந்து மின் உற்பத்தி நிலையம். மின்சாரம் உற்பத்தி ஆகுதுன்னா அது மின் உற்பத்தி நிலையம் தான் சொல்ல போறோம். அப்ப மின்மாற்றினா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்மாற்றி அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர். மின்மாற்றினா என்ன? டிரான்ஸ்ஃபார்மர். டிரான்ஸ்ஃபார்மருடைய வேலை என்னன்றதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதாவது நீ கொடுக்கக்கூடிய ஏசின்ற கரண்ட்டை எந்த விதமான ஃப்ரீக்வன்சி சேஞ்சுமே இல்லாத கொஞ்சம் அதிகப்படுத்தியோ அல்லது குறைப்படுத்தியோ தர்றதுதான் மின்மாற்றி. மின்சாரத்தை மாற்றி தரக்கூடியது. டிரான்ஸ்ஃபார்மர்ன்றது என்ன? மின்சாரத்தை மாற்றி தரக்கூடியது. கொடுக்கக்கூடிய மின்சாரத்தை ஒன்று அதிகப்படுத்தி வேணும்னா அதிகப்படுத்தி தரும், கம்மிப்படுத்தி வேணும்னா கம்மிப்படுத்தி தரும். அதுதான் மின் மின்மாற்றியினுடைய வேலை. அதை போட்டுறாதீங்க ஆப்ஷன்ல, அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். அடுத்தது மீண்டும் மீண்டும் மின்னேற்றம் செய்யும் மின்கலன்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. துணை மின்கலன்கள். ஓகேவா? செகண்டரி தான். எதுவா இருந்தாலும் கம்ப்யூட்டர்ல கூட ஸ்டோரேஜ் டிவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலே அது செகண்டரி தான். அப்போ செகண்டரி செல்ஸை தான் எத்தனை முறை வேணாலும் பயன்படுத்தலாம். பிரைமரி செல்ஸ் அப்படி பயன்படுத்த முடியாது. ஒரு தடவை பண்ணிட்டா அவ்வளவுதான். ஏன்னா அதுதான் முதன்மை, அதுதான் மூல காரணமா இருந்தாலும் அதை ஒரு தடவைக்கு மேல என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது. ஆனா இதே செகண்டரி செல்ஸை எத்தனை முறை வேணாலும் என்ன பண்ணலாம், ரீசார்ஜபிள் பண்ணலாம். அதாவது ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் என்ன? துணை மின்கலன்கள், செகண்டரி செல்ஸ். அடுத்தது வெப்பநிலையை துல்லியமாக அளவிட பயன்படும் கருவி. ஹாஸ்பிட்டல் போறேன், இப்ப எல்லாருமே போறோம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன் எனக்கே கூட கொஞ்சம் உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் போறோம். என்ன பண்றாங்க? தெர்மாமீட்டர் எடுத்து வாயில வச்சிடுறாங்க. ஏன்னா நம்ம உடல்நிலையே, உடம்பில் உள்ள வெப்பநிலையை பரிசோதிக்கக்கூடிய ஒரு கருவி. அப்ப ஆன்சர் தெர்மாமீட்டர் தான். அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனும் வராது. ஏன்னா கெல்வின்னு ஜூல்ன்றதெல்லாம் அலகுகள், அது வர வாய்ப்பு இல்லை. அம்மீட்டர்ன்றது நான் இப்பதான் சொன்னேன், இது வந்து ஒரு கரண்ட் மெஷர் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ், அதாவது மின்னூட்டத்தை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ். ஸோ ஆன்சர் வந்து தெர்மாமீட்டர். அடுத்தது இயற்கை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை காந்தம் என்பது யாதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மேக்னடைட் உன்னுடைய புக்ல படிச்சிருப்பீங்க. மேக்னடைட்ன்றது வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு. ஆடு மேய்க்கிற போனவர் வந்து ஒரு தொடரால அடிச்சிருப்பாரு, அது ஒட்டிட்டு இருந்திருக்கும் அந்த கல்லுல, அந்த மேக்னடைட் அது வந்து இயற்கை காந்தம். ஓகேவா? அந்த கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. அடுத்தது செயற்கை காந்தங்களுக்கு எடுத்துக்காட்டு தருகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இயற்கை காந்தம்ன்றது ஒரு கல்லு தானாவே காந்தகமா இருக்கிறது, அதான் மேக்னடைட். ஆனா செயற்கை காந்தம்ன்றது நாம உருவாக்குறது. அதுக்கான எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா பார் மேக்னெட். ஓகேவா? சின்ன சின்னதா இப்படி வச்சு விளையாடி இருப்பீங்களா பார் மேக்னெட், அந்த பார் மேக்னெட் தான் அது வந்து ஒரு செயற்கை காந்தம். அடுத்தது காந்தம் எப்பொழுது காந்தத்தன்மையை இழக்கும்? அதாவது வந்து அட்ராக்ஷன் அண்ட் ரிப்பல்ஷன், இதுதான் வந்து ஒரு காந்தகம் மேக்னட்டிசத்தினுடைய பேசிக் பிரின்சிபலே. ஒன்னு ஈர்க்கும் அல்லது விலக்கி தள்ளும். அப்போ ஒரு காந்தம் என்றாலே எப்பொழுதுமே ஒரு காந்தத்தினை உடைக்க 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 உடைக்க, ஒரு பெரிய காந்தகம் அதனை உடைக்க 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 அது அடுத்தடுத்து காந்தகமா மாறிட்டே இருக்கும். அந்த காந்தகத்துல north south pole north south போல்னு உருவாயினே இருக்கும். புரியுதா? இந்த காந்தகத்தை உடைச்சுன்னா நார்த் சவுத் போல், இன்னொரு முறை உடைச்சுன்னா நார்த் சவுத் போல்னு வந்துடும். அப்படின்னு உடைச்சு உடைச்சு உருவாக்கும் போது வடக்கும் வடக்கும் இருந்தால் என்ன ஆகும்? விலகும், ரிப்பல்ஷன். இதே வடக்கும் தெற்கும் சேர்ந்தால் ஈர்க்கும். எதிர் எதிர் இதுவா இருந்துச்சுன்னா ஈர்க்கும், ஒரே இதுவா இருந்துச்சுன்னா விலக்கிடும். அந்த மாதிரிதான் காந்தம் அந்த மாதிரி தன்னுடைய தன்மை அந்த மாதிரி ஈர்க்கக்கூடியதோ அல்லது விலக்கக்கூடிய தன்மையோ எப்பொழுது இறக்கும் இழக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதை சுத்தி எடுத்து ஓங்கி ஓங்கி அடிக்கும் போது, உன்னை சுத்தி எடுத்து அடிச்சா உயிரே போயிடலாம், அந்த மாதிரி காந்தகத்துக்கு சுத்தி எடுத்து அடிச்சா அதோட இது போயிடுமா. ஓகேவா? அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்தது தொங்க விடப்பட்ட சட்டகாந்தம் எந்த திசையில் நிற்கும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ நீ ஒரு ஃப்ரீ பாடியா ஒரு மேக்னெட் இப்படி தொங்க விடுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி கயிறு கட்டி தொங்க விடுற காந்தகம் எப்பவுமே நார்த்து சவுத்தா தான் நிற்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது உடைக்க உடைக்க அதுல என்ன போல்ஸ் கிரியேட் ஆகும்னு சொன்னேன், நார்த் சவுத் போல் தான் கிரியேட் ஆகும். அதனாலதான் ஒரு காம்பஸ் டைரக்ஷன் நம்ம எங்கன்னா போறோம், மாலுமிங்கெல்லாம் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு மேக்னெட்டிக் காம்பஸ் வச்சிருப்பாங்க. பேரே என்ன இருக்கு பாரு, மேக்னெட்டிக் காம்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சாதான் கரெக்டா வடக்கு திசை எங்க இருக்குன்றதை அது கரெக்டா காமிச்சு கொடுத்துரும். அப்போ ஒரு மேக்னெட்டிக் காம்பஸ் வச்சா அது முள்ளு எப்பவுமே எந்த இடத்துல போய் நிற்கும்? வடக்கு. அப்போ இது வடக்குல நின்னுச்சுன்னா இந்த பக்கம் இருக்கிறது கிழக்கு, இந்த பக்கம் இருக்கிறது மேற்கு, கீழே இருக்கிறது தெற்குன்றதை கண்டுபிடிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது சலவை இயந்திரம் செயல்படும் தத்துவம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப சலவை இயந்திரம் எந்த தத்துவத்தின்படி செய்யப்படுதுன்னா மைய விலக்கு விசை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் முக்கியமா கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். சோ மைய சலவை இயந்திரம்னா வாஷிங் மிஷின். அப்ப வாஷிங் மிஷின் இயங்குறது வந்து இதுதான் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் தான். ஓகேவா? அடுத்தது பூமிக்கு அருகில் உள்ள அடுக்கு யாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப பூமிக்கு அருகில் உள்ள அடுக்கு, நம்ம பூமியை வந்து சுத்தி இருக்கிறது வளிமண்டலம், அட்மாஸ்பியர்னு சொல்லிட்டு அந்த வளிமண்டலம் வந்து ஐந்து அடுக்குகளாக பிரிந்துள்ளது. அதுல பூமிக்கு மிக அருகில் உள்ள இது வந்து அடி வளிமண்டலம். தமிழ் அழகா கொடுத்துருக்காங்க. தமிழ் எவ்வளவு நல்ல லாங்குவேஜ் பாத்தீங்களா? அடி வளிமண்டலம், வளிமண்டலம் தான் நம்மளை சுத்தி இருக்கு, அதுல அடியில இருக்க வளிமண்டலம் தான் நம்ம கிட்ட இருக்கும். அப்போ ஓகேவா? அப்ப பூமிக்கு அருகில் உள்ள அடுக்கு வந்து அடி வளிமண்டலம். சோ இங்கிலீஷ்ல வந்து ட்ரோபோஸ்பியர். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல வந்து ட்ரோபோஸ்பியர். அதுதான் வந்து பூமிக்கு மிக்க மிக கிட்டத்துல இருக்கும். ஸோ அந்த ட்ரோபோஸ்பியருடைய லென்த்தையே தான் அடுத்த கொஸ்டினா கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, அடிவளி மண்டலத்தின் உயரம் என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ சிக்ஸ்டீன் கிலோமீட்டர், பதினாறு கிலோமீட்டர் தூரம் வரை என்ன இருக்கும்? ட்ரோபோஸ்பியர் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இருபத்தி ஆறாவது கேள்வி, பாதி கொஸ்டின்ஸ் முடிச்சிட்டோம். வெயிட் பண்ணுங்க, மிச்சம் பாதி சரன்னு முடிச்சிடலாம். பருப்பொருட்கள் அனைத்தும் எதனால் ஆனது? பருப்பொருட்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா மேட்டர். நம்ம ஸ்கூல் டேஸ்லயே படிச்சிருப்போம். மேட்டர்ஸ்லாம் எதனால் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா அணுக்கள், ஆட்டம்ஸ். ஆட்டம்ஸ் சேர்ந்தாதான் என்ன வரும்? மேட்டர் வரும். ஸோ அப்போ பருப்பொருட்கள் அனைத்துமே அணுக்களால் ஆனது, ஆட்டம்ஸ்னால ஆனது தான் வந்து பருப்பொருட்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த பருப்பொருட்கள் என்னென்னன்றது உங்க எல்லாருக்குமே இப்போ நான் அடுத்தடுத்த கொஸ்டின்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அதை கவனிச்சுக்கோங்க. போஸ் ஐன்ஸ்டீன் நிலை எப்போது உறுதி செய்யப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தான் போஸ் ஐன்ஸ்டீன் நிலையானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சோ இங்க கேட்டிருக்காங்க பாரு, ஒரு துளி நீரில் எவ்வளவு நீர்த்துகள்கள் உள்ளன? ஒரு துளி நீர், அப்போ ஒன் டிராப் ஆஃப் வாட்டர்ல இப்படி இருக்குன்னா அதுல எவ்வளவு நீர்த்துகள்கள் இருக்குன்னா பத்தின் அடுக்கு இருபத்தி ஒண்ணு. இதை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உலக நீர் தினம் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு. உலக நீர் தினம் எப்போ? மார்ச் இருபத்தி ரெண்டு. இதுவும் இந்த கொஸ்டின் பேப்பர் ஒரு கேள்வியா கேட்டிருக்கேன். சோ அந்த மார்ச் இருபத்தி ரெண்டுல இருந்து ஒன்னை கழிச்சா அதுதான் ஒரு துளி நீரில் உள்ள ஒன்னை கழிக்கிற அதுதான் ஒரு துளி நீரில் உள்ள நீர்த்துகள்களின் எண்ணிக்கை. அப்ப பத்தின் அடுக்கு இருபத்தி ஒண்ணு. ஓகேவா? பருப்பொருட்கள் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. நான் பருப்பொருட்கள் இப்பதான் சொன்ன மேட்டர்ஸ். ஸோ மேட்டர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா it will be classified into five types. ஓகேவா? ஃபைவ் டைப்ஸ்ல வகைப்படும். ஸோ நமக்கு அதுக்கு பேசிக்கா மூணு வகைப்படும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா திடம் சாலிட், திரவம் லிக்விட், திரவம் கேசியஸ் ஸ்டேட் வாயு. ஸோ இது மூணுமே பேசிக்கானது. இதற்கு அடுத்தது பிளாஸ்மா, போஸ் ஐன்ஸ்டீன். ஓகேவா? போஸ் ஐன்ஸ்டீன் இப்படின்றது வந்து இருக்கு. ஸோ மொத்தம் ஐந்து வகைப்படும் பருப்பொருட்களின் நிலை. ஓகே, வகை. அடுத்தது இரும்பு துருப்பிடித்தல் என்பது எவ்வகையான மாற்றம்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. சோ ஒரு இரும்பு பீஸ் இருக்கு, இந்த இரும்பை எப்படி துருப்பிடிக்க வைக்கலாம்னா எல்லாருக்குமே தெரியும். அது மேல தண்ணியை ஊத்திட்டோம்னா ஒரு வாட்டரை நம்ம அது மேல ஊத்துறணும் அப்படின்னா அந்த வாட்டர் காற்று ஹேர் அது மேல படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ துருப்பிடித்தல் அப்படின்றத இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ரஸ்டிங் ஆஃப் அயன். இரும்பு துருப்பிடிக்க காரணம்ன்றது ரஸ்டிங் ஆஃப் அயன். அப்போ H two O plus air இது சேர்ந்தாதான் நமக்கு என்ன வரப்போகுது? இரும்பு வந்து துருப்பிடிக்க போகுது. நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா எழுதணும்னா அது என்ன மாற்றம்? வேதியியல் மாற்றம். கெமிஸ்ட்ரியில தான் படிப்போம். ஸோ வேதியியல் மாற்றம். அப்போ இரும்பை துருப்பிடிக்க வந்து வெளியில இருந்து அது இயற்கையா நடக்க போறது இல்லை, நம்மளா தண்ணியை ஊத்தி காத்ததோட கலந்து அது நடக்க போகுது. அதனால அது வந்து வெறும் வேதியியல் மாற்றம். சோ அடுத்தது ஒரு திடப்பொருள் திரவமாகாமல் நேரடியாக வாயு நிலைக்கு செல்லும் செயல். அதாவது வந்து ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அதை வந்து இப்ப ஐஸ் கட்டி எடுத்துக்கோங்க. ஐஸ் கட்டி உருகி தண்ணியா மாறி லிக்விடா மாறும். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுவேன், கொதிக்க வச்சா கேஸா மாறும். ஸோ சாலிட்ல இருந்து லிக்விட் ஆகுது, லிக்விட்ல இருந்து கேஸ் ஆகுது. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஆனா ஒரு சாலிட் டைரக்டாவே கேஸா மாறுறதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பதங்கமாதல் அப்படின்னு சொல்லுவாங்க. உறைதல் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். உறைதல்னா என்ன? ஒரு தண்ணியை ஊத்தி ஃப்ரீசர்ல வச்சா உறைஞ்சிடும், அதனால அது உறைதல். அப்ப அது வராது. ஐஸ் கட்டி உருகுனா அது உருகுதல். ஆவியாவது தண்ணியை டைரக்டா ஆவியாக்குனா அது ஆவியாகுதல். அப்போ ஒரு திடப்பொருளை டைரக்டா நீ வாயு நிலைக்கு எடுத்துட்டு போறேன்னா அது பதங்கமாகுதல். அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா கற்பூரம், ரச கற்பூரம், கற்பூரம் எது வேணா சொல்லலாம். அப்ப கற்பூரம்ன்றது டைரக்டா தண்ணியாகவும் டைரக்டா என்ன ஆயிடும், ஆவியா கூட மாறிடும். ஓகேவா? அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் சேர்க்கை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் சேர்க்கை என்னன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா மூலக்கூறுகள். ஸோ ஆட்டம்ஸ்லாம் சேர்ந்தாதான் நமக்கு என்ன வரும், ரெண்டு ஆட்டம்ஸ் இல்லை அதுக்கு அதுக்கு மேற்பட்ட ஆட்டம்ஸ் சேர்ந்தாதான் நமக்கு மாலிகூல்ஸ் மாலிகூல்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ மாலிகூல்ஸ் தான் மூலக்கூறுகள். ஓகேவா? ஸோ முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு கேரட்டின் உள்ள தூய சதவிகிதம் என்ன? தங்கத்தின் தூய சதவீதம், இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் தூய சதவீதம் என்னன்னு கேக்குறாங்க. ஸோ பியூர் கோல்டு வந்து நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் நகைகள் அப்படின்னு சொல்லி விற்பாங்க. ஸோ அப்போ ninety one point six percentage of pure gold இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது குடிநீரில் உள்ள மாசுக்களை நீக்க பயன்படுத்தப்படும் முறை. இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி, எக்ஸாம்ஸ்ல நிறைய கேட்க வாய்ப்புள்ள ஒரு கேள்வி. ஸோ எந்த முறையின் மூலமா ஒரு குடிநீர்ல இருக்கக்கூடியதை நீக்குவாங்க? இப்பெல்லாம் நம்ம நிறைய தண்ணி கஷ்டப்பட்டுட்டோம். ஸோ நார்மல் போர் வாட்டர் குடிச்சாலே நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அதுக்கு எல்லாரும் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துவாங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ். ஆர்ஓ போட்டீங்களா ஆர்ஓ போட்டீங்களான்னு கேட்டு இருப்பீங்களா வீட்டுல? பேரே தெரியாத ஃபுல் ஃபார்ம். ஆனா நம்ம வந்து நான் கொஞ்சம் நக்கலா கேட்போம், ஏ ஆர்ஓ உங்க வீட்டுல இருக்கா? எங்க வீட்டுல இருக்கு, எதிர்த்த வீட்டுல இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்கு, ஏன் உங்க வீட்டுல போடலன்னு கேட்பீங்க. சோ அந்த ஆர்ஓவினுடைய எக்ஸாம்பிள் ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ். இந்த ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா எதிர், ரிவர்ஸ்னா எதிர், எதிர் சவ்வூடு பரவல். அந்த எதிர் சவ்வூடு பரவலின் மூலமாக தான் குடிநீரில் உள்ள மாசுக்களை வந்து சுத்தப்படுத்துவாங்க. அடுத்தது பூமியை காற்றாலான பூமியை சுற்றியுள்ள காற்றாலான மேலறையின் பெயர் என்னன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்பதான் நான் சொல்லியிருந்தேன். அப்ப பூமியை சுத்தி இருக்கிறது என்ன? வளிமண்டலம். சோ ஆன்சர் வளிமண்டலம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஆக்சிஜன் வாயுவை கண்டறிந்தவர், இதெல்லாம் நீங்க தான் படிச்சாகணும் கண்டிப்பா. ஆக்சிஜன் வாயு ஓ டூவை யார் கண்டறிஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜோசப் ஃபிரிட்ஸ் பி. ஓகேவா? Joseph Fritz B. அடுத்தது நைட்ரஜனை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சோ நைட்ரஜனை கண்டறிந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரூதர்ஃபோர்ட். அடுத்தது ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்தும் போது எரிபொருளுடன் என்ன சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து ராக்கெட்ல என்ன ப்ரொபலன்ஸ் யூஸ் பண்றோமோ அது வேற கதை. ஸோ அந்த ராக்கெட் ப்ரொபலன்ஸோட நம்ம கூட சேர்ந்து எதை அனுப்புவோம்னு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா யூஸ் பண்றக்கூடிய ஆக்சிஜன் தான் யூஸ் பண்ணுவாங்க. So oxygen. அடுத்தது ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடப்படும் வாயு என்ன? இது நல்ல ஒரு எக்ஸாம்பிளோடவே சொல்றேன். ஒளிச்சேர்க்கை அப்படின்னாலே போட்டோசிந்தசிஸ். அந்த போட்டோசிந்தசிஸ் எப்ப நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், பகல் நேரங்கள்ல தான் நடக்கும். ஏன்னா இந்த போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை, ஒளி வரணும், அதை வந்து மரம் சேர்க்கணும் அப்படின்றது தான் ஒளிச்சேர்க்கை. அப்ப ஒளி எப்போ வரும்? சூரியன் வந்தாதான் வரும். அப்ப இது பகல்ல தான் நடக்க போகுது.
ஒளிச்சேர்க்கைன்றது எப்ப நடக்க போகுது? பகல்ல தான் நடக்க போகுது. பகல்ல சூரியன் இருக்கும் போது தான் நடக்கும். சோ நம்ம நல்லா சின்ன வயசுல இருந்தே நமக்கு சொன்ன கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, பகல் டைம்ல மரம் ஆக்சிஜன் வெளியே விடும், கார்பன் டை ஆக்சைடு உள்ள விடும். அப்போ ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடப்படும் வாயு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன். அப்ப பகல் நேரத்துல மரம் வந்து ஓ டூவை வெளியே விடும், சி ஓ டூவை உள்ள இழுக்கும் கார்பன் டை ஆக்சைடு. இதே இரவு நேரத்துல போய் தூங்காதடா மரத்துக்கெல்லாம் காட்டேரி அமுத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டேரிலாம் அமுத்தாது. என்ன பண்ணுவீங்க? மரம் இரவு நேரத்துல கார்பன் டை ஆக்சைடு உள்ள இழுக்கும், ஆக்சிஜனை சாரி கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும், ஆக்சிஜனை உள்ள இழுக்கும். அப்ப அது ஆக்சிஜனை உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடும் போது நம்ம தான் அதை சுவாசிக்க நேரிடும். அதனாலதான் நம்மள யாரோ அழுத்துற மாதிரி அழுத்துற மாதிரி ஒரு ஃபீல்லாம் கிடைக்கும். ஸோ அப்போ ஒளிச்சேர்க்கைன்றது பகல்ல நடக்க போகுது. அப்ப பகல்ல நடக்கும்போது வெளியிடப்படக்கூடிய வாயு என்ன? ஓ டூ, ஆக்சிஜன். அடுத்தது C O two எந்த வெப்பநிலையில் திடப்பொருளாக மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ல தான் அது என்னவா மாறும்னு பாத்தீங்கன்னா திடப்பொருளா மாறும், சாலிடா மாறும் கார்பன் டை ஆக்சைடு. ஓகேவா? அதுக்கடுத்து உலர் பனிக்கட்டி என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. உலர் பனிக்கட்டின்றது திட C O two தான். அதாவது ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ல உருக திடமான ஒரு கார்பன் டை ஆக்சைடு தான் என்னன்னு சொல்லுவாங்க, திட C O two சொல்லுவாங்க. அடுத்தது நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, உலக நீர் தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. மார்ச் இருபத்தி ரெண்டு, மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் தினம். அடுத்தது ஒரு கேலன் என்பது எத்தனை லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரு கேலன் எவ்வளவு லிட்டர்னு சொன்ன இப்பதான் மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்து லிட்டர், மூன்று புள்ளி ஏழு எண்பத்தி ஐந்து லிட்டர். ஓகேவா? மனித உடல் உறுப்புகளின் தேவையான லிட்டர். அப்போ உன் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு இதயம், கிட்னி இதெல்லாம் வந்து ஆப்ரேட் ஆகணும்னா நமக்கு தண்ணியும் அவசியம் தான். சும்மா வந்து நம்ம தண்ணி குடிக்காமலாம் வாழ்ந்துட முடியாது. ஸோ தண்ணி எத்தனை லிட்டர் ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் தண்ணி. ஸோ அது ரொம்ப முக்கியம், படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வேதியியலில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் யாருன்னா நான் கிடையாது கண்டிப்பா. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லவாய்சியர். ஓகேங்களா? அவர் தான் வந்து கெமிஸ்ட்ரியிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். அவருடைய தத்துவத்தின்படி தான் இன்றைய வேதியியலும் வந்து உருவாகிட்டு வருது. அதுக்கு தான் அடுத்த கொஸ்டினே வச்சிருக்கேன் பாருங்க. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின்ல எலமெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்னும் புத்தகத்தை தற்கால வேதியியலுக்கு அடிப்படையாக அமைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே லவாய்சியர் தான். இவர் ஒரு புக் எழுதுனதை வச்சுதான் இப்போதைக்கு நிறைய புது புது கண்டுபிடிப்புகள் அனைத்துமே உருவாகி கொண்டிருக்கிறது வேதியியல்ல. அடுத்தது நாம் சமையலுக்கு அன்றாடம் பயன்படுத்தப்படும் உப்பினுடைய வேதிப்பெருள் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நக்கல். எல்லாரும் ஒரு இதுல சொல்லியிருப்பாங்க காமெடியா, இன்னும் கூட அவன் N A C L என்னன்னு படிச்சுட்டு இருக்கான், நக்கல்னு படிச்சுட்டு இருக்கிறான். N A C L என்னன்னு படிச்சுட்டு இருக்கான், நக்கல்னு படிச்சுட்டு இருக்கான். அப்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க, உப்பு போட்டு சோறு போடாததுனால தான் நீ ஓவரா நக்கல் அடிச்சு சுத்தி இருக்க. அப்ப உப்பு அப்படின்னாலே என்ன? நக்கல், N A C L. ஓகேவா? அடுத்தது சோப்பு. சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் என்ன? அப்போ உப்புக்கு வந்து சொல்லிட்டேன். இப்ப சோப்போடைய காரம் பேஸ் என்ன பேஸை வச்சு சோப்பு பயன்படுத்துவாங்களா? N A O H. N A O H அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சோடியம் என்ஏனாலே சோடியம், ஹெச்ஓனாலே ஹைட்ராக்சைடு. அப்போ சோடியம் ஹைட்ராக்சைடை வச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, சோப்புனுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கும். ஸோ நச்சு அப்படின்னு படிங்க. அது எப்படி நக்கல்னு படிச்சோமோ அது மாதிரி இது நச்சுன்னு படிங்க. அப்போ சோப்பை வச்சு நச்சு நச்சுன்னு துணியை துவச்சு போட்டுருவேன். அப்போ என்ஏஓஹெச் அந்த ஃபார்முலா ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அடுத்தது நாற்பத்தி ஒன்பது, உழவனின் நண்பன் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், மண்புழு தான். ஏன் மண்புழு உழவனின் நண்பன் என்ன, ஏறு வச்சு நீ உழதை விட அதுவும் நமக்கு அந்த ஹெல்ப் பண்ணும். நமக்கு வயல்வெளியில கண்ணுக்கே தெரியாத நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு உயிரினம் தான் மண்புழு. ஸோ மண்புழு தான் உழவனின் நண்பன் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது இறுதி கேள்வி, ஃபீனால் என்பது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். ஓகேவா, ஃபீனால் என்பது ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். இதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு C six H five O H அப்படின்றத இதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு. ஸோ இந்த ஃபீனாலிக் அமிலம்ன்றது ஒரு அரோமேட்டிக் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா, ஸோ கார்பாக்சிலிக் அமிலம் தான் இதனுடைய ஆன்சர். ஸோ இன்னைக்கு கொஸ்டின்ஸ் வந்து ஃபிஃப்டி கொஸ்டினுடைய ஆன்சர்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்களுக்கு டிஸ்கஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கும். So guys, well be prepare for your exams. ஓகேவா, எக்ஸாம்ஸ் ரொம்ப ஈஸியாக அமையும் நமக்கு, நம்ம அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிப்போம். இந்த காவல்காரன் TEST SERIES வந்து தொடர்ந்து வெற்றி அடையணும்னா உங்களுடைய ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு வரணும். இதை பொறுத்து தான் எஸ்ஐக்கு புதிய ஒரு TEST SERIES பேரோட வந்திருக்கும். ஸோ அந்த புதிய TEST SERIES பேரை வந்து விரைவில் அறிவிப்போம். ஓகேங்களா, ஸோ ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. Thank you.